ஐயா வேணாங்க ஐயா, இன்னைக்கு மட்டும் வேணாங்க ஐயா, அவரை மட்டும் இன்னைக்கு பேசிடாதீங்கய்யா. ஐயா ஐயா.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஐயா, உங்க கோரிக்கையை நான் வந்து பரிசீலனை பண்றேன்.
ம் நிச்சயம் பண்ணுங்க ஐயா. ஓகேங்க ஐயா, வேற ஏதாவது செய்தி சொல்லுங்க ஐயா.
ஆமா, இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாரு ஓபிஎஸ்.
ம் ம்
ஓபிஎஸ் வந்து அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்னு சொல்றதா
முன்னாள் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றதா?
சொல்றதா இல்ல சபாநாயகர் சொல்ற மாதிரி சொல்லிடலாம், முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ்.
ஆ ஓகே, இது ஓகே.
ஓகே, முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருந்தாரு தமிழ்நாடு சட்டமன்றத்துல.
ம்
இந்த நொச்சிக்குப்பம் பகுதியில கடந்த ஒரு வார காலமாக மீனவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. நானும் நீயுமே வந்து இந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த மீனவர்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி இருந்தோம். இது எங்களுக்கான சாலை, இங்கதான் நாங்க வந்து கடையை நடத்த முடியும், இது நாங்க தலைமுறை தலைமுறையா இருக்கிற இடம் அப்படின்னு வந்து வச்சிருந்தாங்க.
ம்
இதை வச்சுதான் வந்து சட்டமன்றத்துல ஓபிஎஸ் வந்து தீர்மானம் வந்து கொண்டு வந்திருந்தாரு. இதை வச்சு பல்வேறு கட்சிகள் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து சொன்னாங்க. சிந்தனை செல்வன் மீனவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. பாமகவை சேர்ந்த ஜி கே மணி அவங்கள பதற்றம் அடைய வைக்க கூடாது, சீக்கிரம் அவங்களுக்கான அந்த விற்பனை நிலையத்தை கட்டி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. வேல்முருகன் கொள்கை ரீதியா தமிழ்நாடு அரசு முடிவெடுக்கணுங்கிறத ஒரு பாயிண்டா வச்சு பேசியிருந்தாரு.
ம்
திமுக சார்பாக முதல்ல முத்துசாமி பேசினார். அதன் பிறகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியமும் பேசியிருந்தார்.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மீனவர்களோட அந்த வாழ்வாதாரம் வந்து பாதுகாக்கப்படும். எப்பவுமே வந்து தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசு வந்து மீனவர்கள் நலன்ல வந்து கூடுதல் கவனம் செலுத்துவோம், இந்த முறையும் அதுதான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இன்னைக்கு நீதிமன்றத்துல அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் வந்து வாதம் வச்சிருக்காங்களாம். என்னன்னா, அந்த மேற்கு பக்கமும் சரி கிழக்கு பக்கமும் சரி ரெண்டு பக்கமும் அந்த போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம கடைகள் எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம் அப்படின்னு வாதமாவே வச்சிருக்காங்களாம் நீதிமன்றத்துல. நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா, ஜூன் மூன்றாவது வாரத்துக்கு இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அதுவரையும் வந்து ஒரு பக்கம் மட்டும் கதை கடை வச்சுக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தற்காலிகமா வந்து போராட்டம் வாபஸ் வாங்கியிருக்காங்க மீனவர்கள்.
நம்ம திருப்பவும் அந்த பகுதி, நொச்சிக்குப்பம் பகுதி, அந்த லூப் சாலை வந்து போக்குவரத்து ஆரம்பிச்சிருக்குன்னு தான் தகவல் வந்திருக்கு.
ம் ம் ஆமா.
நிரந்தர தீர்வு வந்து ஏற்படணும். ஏன்னா அவங்க ஏழு எட்டு தலைமுறையா அங்கதான் நாங்க இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
அது அவங்களுக்கான சாலை இல்லை, நாத்தாடிதுன்னு சொல்றப்போ அவங்க வந்து கும்புறதுல நியாயம் இருக்குன்னு தான் பார்வையாளர்கள் வந்து நினைக்கிறாங்க.
ஆமா, நம்மளும் நேற்று அதை பார்த்தோம். இன்னொரு பக்கம் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த கட்ட உத்தரவு நீதிமன்றம் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டு எங்களோட போராட்டத்தை தொடருவோம், எங்களுக்கு சாதகமா வரலனா அப்படிங்கிறதையும் அழுத்தமா சொல்லியிருக்காங்க மீனவர்கள் தரப்புல. பொறுத்திருந்து பார்ப்போம். சட்டமன்றத்துல இன்னைக்கு ஒரு தனி தீர்மானத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கொண்டு வந்திருந்தாரு. என்ன அது அப்படின்னா, அந்த ஆதி திராவிட மக்கள் இருக்காங்கல்ல, கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய ஆதி திராவிட மக்களுக்கும் இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசை வலியுறுத்தி அந்த தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்துச்சு.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி கிறிஸ்தவ மக்கள் வந்து அவங்க மதம் மாறிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து இந்த இடஒதுக்கீடு தர மறுக்கிறது வந்து தப்பு. ஏன்னா அவங்களை இன்னும் ஒடுக்குமுறையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நிச்சயம் மத்திய அரசு இதை வந்து கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். முதல்வர் கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில பல்வேறு உறுப்பினர்களும் தன்னுடைய கருத்தை முன் வச்சாங்க. அதே மாதிரி பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் தன்னுடைய கருத்தை வந்து வச்சாங்க. மோடி வந்து இதுக்காக ஒரு குழு வந்து அமைச்சிருக்காரு. நீதிமன்றத்திலையும் இதுக்கான விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. போன வாரம் கூட இதுக்காக விசாரணை வந்து உச்ச நீதிமன்றத்துல நடந்தது. அப்புறம் இந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் எழுப்புனாங்க. சில வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. அவை குறிப்பிலிருந்து சபாநாயகர் அது நீக்கப்பட்டதுங்கிறதையும் வந்து சட்டமன்றத்திலேருந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
அதனால கோவிச்சுக்கிட்டு அந்த நாலு பேர் வெளியே வந்தாங்க.
ம்.
வெளியே வந்துட்டு வானதி சீனிவாசன் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கூட தீண்டாமை இருக்கு, அதெல்லாம் பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, இன்னும் நிறைய பிரச்சனைகளா இருக்கு, அதை பத்தி எல்லாம் இல்லாம பரப்புற நாடாளுமன்றத்தை நோக்கமா வச்சுக்கிட்டு சில தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, அது வந்து நாங்க விட மாட்டோம், நாங்க வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்ட்டு வெளியில கிளம்பி போயிட்டாங்கப்பா.
ம். ஆமா. ஆமா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கிறிஸ்தவர்களுக்கான அந்த தீர்மானமே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுகக்கு வாக்கு வங்கியை அதிகரிக்கிறது தான் மனசுல வச்சுட்டு தான் பண்ணியிருக்காங்கிற மாதிரி பாஜக தரப்புல இருந்து சொல்லி வெளிநடப்பு பண்ணாங்கல்ல.
ம்.
முதல்வர் திரும்ப சட்டமன்றத்துல அதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பாஜக வெளிநடப்பு பண்ணிட்டாங்க, அப்ப நம்ம கொண்டு வந்த தீர்மானம் சரிதான் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாரு.
ம்.
அதுதான். ம்.
அதான் பிஜேபி காரங்க அதான் சொல்றாங்க, வேங்கை வயல் பிரச்சனை இருக்கு, பஞ்சமி நிலங்கள்லாம் இருக்கு, அதை பத்தி எல்லாம் சட்டமன்றத்துல வந்து பேச மாட்டேங்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் தேர்தல் அரசை நோக்கி தான் போகுது திராவிட அரசு, திமுக அரசு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ஆ. குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. விசிகா என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகாவோட எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி வந்து இதை கேள்வியாவே வச்சிருந்தாரு. வேங்கை வயல்ல வந்து சிபிசிஐடி எல்லாம் விசாரணை நடத்தினாங்க, இருந்தா கூட குற்றவாளிகளை வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியலங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு வந்து அவர் அது தொடர்பா கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த பகுதி வந்து அது ஒரு குக்கிராமம், அங்க வந்து சிசிடிவி காட்சிகள் இல்லாதனால, அதாவது சிசிடிவிகளே இல்லாதனால எங்களுக்கு ஈஸியா நடவடிக்கை எடுக்க முடியல, அதனாலதான் தாமதம் ஆகுதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
அதை தாண்டி வந்து ஓ ஆ.
தாமதம்னு எவ்வளவு தாமதம், நூறு நாளுக்கு மேல ஆயிடுச்சு, இது வரைக்கும் நீங்க நெருங்க கூட இல்ல.
ம், சிசிடிவி இருந்தாதான் அஹ், கண்டுபிடிக்க முடியுங்கிறது.
சிசிடிவி இருந்தாதான் இது காவல் காவல்துறை எதுக்கு, மக்களே கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, இந்த பாருங்க இவர் தான் போயிருக்காருன்னு.
ஆ, மக்களே பார்த்துருவாங்க. ம், அதுதான் அது ஒரு அஹ், விவாதம் போயிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கோம், அவங்க விசாரணை அறிக்கையை வந்து இந்த விவகாரத்துல சீக்கிரமே தாக்கல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் சட்டமன்றத்துல சொல்லியிருக்காரு.
ம். எவ்வளவு பேர் தான் விசாரிப்பாங்கன்னு தெரியல. முதல்ல காவல்துறை விசாரிச்சாங்க, அப்புறம் சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க, இப்ப ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிக்கிறாரு. யாரு குற்றவாளி அதை முதல்ல சொல்லணும்ல.
ம், அதான் இவ்வளவு நாள் தாமதப்படுத்தியிருக்காங்க.
ம்.
சென்னையில இருக்கிற அந்த மண்ணடி பகுதி இருக்குல்ல, அங்க வந்து ஒரு பழமையான கட்டடத்தை நாங்க சீரமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதோட ஓனர் வந்து சில சீரமைப்பு பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அது நாலு அடுக்கு கொண்ட ஒரு கட்டடம். அந்த கட்டடம் வந்து இன்னைக்கு அப்படியே தரைமட்டமா இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த சீரமைப்பு பணி பண்ணிட்டு இருக்கும் போதே உள்ள ஒரு நாலு தொழிலாளர்கள் வந்து மாட்டிட்டு இருக்கதா சொல்றாங்க. அவங்கள மீட்கிறதுக்காக பல முயற்சிகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
அங்க சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா நேர்ல வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ககன்தீப் சிங் வந்திருந்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, அந்த நாலு பேரை மீட்கிறதுக்கான முயற்சி தான் நடந்துட்டு இருக்கு. இது குறுகலான சாலையா இருக்கிறதுனால கொஞ்சம் அஹ், பணிகள் வந்து தாமதமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி தேசிய பேரிடர் மீட்பு குழுவும் அங்க வந்து இறங்கியிருக்காங்க. அவங்களும் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கர்நாடகா கர்நாடகா தேர்தல்ல உன் கோரிக்கை ஞாபகம் வச்சிருக்கீங்க, கவலைப்படாத.
ம். ம்.
கர்நாடகா தேர்தல்ல அதிமுக வந்து பிஜேபி கூட்டணி வச்சு போட்டிடலாங்க எண்ணத்துலதான் அமித்ஷாலாம் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
கிரீன் சிக்னலும் கிடைக்கவே இல்லை. அதனால இப்ப கோதால குதிச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
கர்நாடகா மாநில அவைத்தலைவர் ஒருத்தர் இருக்காரு அன்பரசன்ட்டு, அவரு அவருக்கு புலிகேசி நகர் தொகுதியில் வந்து சீட்டு தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார் அதிமுக சார்பாக.
ஓ! அங்கெல்லாம் இருக்காரா? ஆ. புலிகேசி நகர். Okay, okay.
இருபத்தி மூணாம் புலிகேசி மட்டும் கரெக்டா எடப்பாடி நம்மளே விருதெல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஆ, கொடுத்துருக்கோம். இன்னொரு பக்கம் இபிஎஸ் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை மனு வந்து சொருகியிருக்காங்க டெல்லியில தேர்தல் ஆணையத்துல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஹ், கர்நாடகா தேர்தல் வேற வருது, அதனால சீக்கிரம் அவங்க முடிவை சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து பத்து நாளுக்குள்ள நீங்க இந்த வழக்குல வந்து அதாவது இவர் அங்கீகரிக்கிறீங்களா இல்லையா, கட்சியை வந்து இவர் பொதுச் செயலாளராக ஏத்துக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த பத்து நாள் இருபத்தி ரெண்டாம் தேதியோட முடியுது.
ம்
இன்னைக்கு அது தொடர்பா முக்கிய ஆலோசனையில வேற வந்து தேர்தல் ஆணையத்தை ஒரு குழு அமைச்சு அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்களாம்.
ம்
அதனால சீக்கிரம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நேத்து வேற ஓபிஎஸ் வேற அவர் அங்கீகரிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
இங்க இருக்க கூடாது, கர்நாடகா தேர்தலில் என் வேட்பாளர் நிப்பாட்டுவேன் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாரு.
இதெல்லாம் ம் சொல்லியிருக்காரு. அதனால வந்து இவங்க வந்து சுயேட்சையா தான் போட்டியிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா கர்நாடகால போய் அதிமுகன்னு போட்டியிட முடியாது. ஒரு
என்னப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ப்பா.
ஆமா, இவங்க வந்து அதான் ரெட்டையில கொடுங்கன்னு கேட்க போறாங்களாம் அதிமுக தரப்புல இருந்து.
ம் நம்ம கூட அதிமுக நீ ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் பேசலாம் கேட்டியா?
ம். ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்லுவாங்க அவங்க.
ஆமா, அனைத்திந்திய
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாயிலிருந்து வரும் அவங்களுக்கு.
ஆமா வரும். இப்ப கர்நாடகால போட்டிட்டு ஒருவேளை அந்த தொகுதியில ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, இல்ல ராஜஸ்தான் ராஜஸ்தான் தேர்தல்ல கூட போட்டியிடுவாங்க.
ம் இல்ல இல்ல நான் சும்மா தொண்டையை கணத்தேன். என்ன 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 பண்ண ஜெயிச்சு
அப்படியா? இல்ல இல்ல, கர்நாடகால ஜெயிச்சிட்டாங்கன்னா ராஜஸ்தான்ல கூட போட்டியிடுவோங்கிற லெவல்ல தான் இருக்கிறாங்க எடப்பாடி தரப்புல.
ஆஹ் எடப்பாடி கேங்கு அப்புறம் இங்க ஜெயிக்கல, ஈரோடு கிழக்குல.
ம்.
அது இங்க விட்டுதான்.
இங்கெல்லாம் நான் அதான் தேசிய அரசியலுக்கு போயாச்சு, அப்புறம் தமிழ்நாட்டிலே ஜெயிச்சுக்கிட்டு இருந்தா என்ன மரியாதை?
அது கரெக்டு தான். அண்ணனுக்கு இன்னும் புரியாத அண்ணன் இப்ப வந்து மோதுறதே
அது அந்த தேசிய அரசியல்ங்கிறது ஒரு வியாதி மாதிரி பரவிட்டு இருக்கு, அங்கங்க கிளம்பிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அவன் எல்லாம் மாநில அரசுல கோட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவருக்கு என்னன்னா ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அந்த ஃபார்மிய ஃபார்மியில கையெழுத்து போடணும்.
கையெழுத்து போடணும்.
அதுல கையெழுத்து போட்டாலே வெற்றி தான்.
அப்ப அதுக்காக தான் அந்த ஒரு தொகுதியில நிறுத்தி இருக்காரு ஆளை. ம்.
ஆமா, முதலாளியும் பகச்சிக்காம. அதே மாதிரி நம்ம ஆளுநர் இருக்காருல்ல ஆர் என் ரவி, ராமநாதபுரத்துக்கு போயிருக்காரு.
ம்.
அங்க வந்து மாணவர்கள்ட்ட சின்ன பசங்கிட்ட தான் வந்து பேசியிருக்காரு.
ஆ, எப்பவுமே மாணவர்கள்ட்ட தான் பேசுறாரு.
ஊக்கப்படுத்துறாருப்பா. அது சொல்ல ராமநாதபுரம் ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்த ஊராட்சியில முன்னாள் குடியரசுத் தலைவரா இருந்தவர்ல, இங்கிருந்து தான் அங்க வந்து போயிருக்காரு, முதல் குடிமகன் ஆயிருக்காரு, உங்களால எல்லாம் முடியும் அப்படின்லாம் கைதட்டி மாணவர் தரப்பு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். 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 ஓகே.
ஒரு மாணவி வந்து கேட்டிருக்காங்க, நீங்க எப்ப இந்த வேலையை விட்டு போவீங்கன்ட்டு.
ம்.
திமுக திமுக எழுதி கொடுத்த கேள்வியான்னு தெரியல.
அவங்களுக்கு என்ன அவ்வளவு ஆசை? ஆ.
ஆனா அந்த மாணவி இயல்பா தான் வந்து கேக்குறாங்க.
ஓகே.
அவர் ஆளுநர் என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு எதிர்பார்க்கிறேன்.
என்ன பதில் சொல்லியிருப்பாரு? எனக்கு வேற ஏதாவது இதோட பெரிய பதவி கிடைச்சுச்சுன்னா போவேன்ட்டு இருப்பாரா? அதுவும் குடியரசுத் தலைவர் பத்திலாம் பேசியிருக்காருன்னு வேற சொல்றீங்க.
அது வந்து என்ன சொல்றாருன்னா, ஆளுநருங்கிறது ரெண்டு வருஷம் மூணு வருஷமா கிடையாது, எனக்கு சலிப்பு ஏற்படுற வரைக்கும் நான் அந்த பதவியில் இருப்பேன் அப்படின்னு பேசியிருக்காருப்பா.
ஆ. ஆ. சலிப்பு ஏற்படுற வரையும்னா என்ன போர் அடிக்கிறதுக்காக இந்த பதவிக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு?
அஞ்சு வருஷம் தானே ஆளுநர் பதவிக்கிறது,
ஆ. இல்ல அது அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அவங்க நினைச்சா. ம்.
பண்ணணும்லப்பா, காலக்கெடுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையாப்பா?
இருக்கு.
ஆஹ்
அதான் அவர் ஏதோ சலிப்பு ஏற்படும் போது போவேன்னு இருக்காரு, பாப்போம்.
இவர் அநேகமா மசோதா மாதிரி நினைச்சிருக்காரு.
ம்.
நம்ம பதவிக்கும் காலக்கெடுது இல்ல, கால நிர்ணயம் இல்லைன்னு நினைச்சிருக்காரு ஆளுநர்.
ம். ஓ.
ஆமா, அதே மாதிரி கே என் நேரு வந்து திருச்சியில அந்த எங்கள் முதல்வர் எங்கள் பெருமை எல்லா மாவட்டங்களும் நடத்துறாங்க.
ம்.
முதல்ல சென்னை நடத்துனாங்க, அப்புறம் கோயம்புத்தூர் நடத்துனாங்க, அப்புறம் திருச்சியில வந்து நடத்த போறாங்க.
ம்.
அதை வந்து பார்வையிட்டவர் நிருபர்களுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
ஆஹ் முக்கியமா அந்த காவேரி மருத்துவமனை திருச்சியில இருக்குல்ல, அதுவும் இந்த சீனிவாசன் அந்த நிறுவனமும் இவருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு வெளியிட்டு இருந்தாருல.
ஆமா, அந்த பவர் பாயிண்ட். ஆ.
ஆமா, அதுக்குதான் பதில் சொல்லியிருக்காரு. அது நிறுவனம் என்னோடது கிடையாது, வேணும்னா அவர் என்னை வாங்கி தர சொல்லுங்கன்னு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு.
ம்ஹும். ஓ, வாங்கி தர சொல்றாரா? இவர் வித்து கொடுங்கன்றாரு அன்பில் மகேஷ், அவர் வாங்கி கொடுங்கன்றாரு. ஆனா ஃபன் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுகவை சேர்ந்தவங்க.
ஆமா ஆமா
இந்த பிரஸ் மீட்ல பேசினாருன்னு சொன்னீங்கல்ல, இன்னொருத்தரும் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு.
ம்
நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்காருல்ல, இன்னைக்கு அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி விஜய் அரசியலுக்கு வர மாதிரி தெரியுது அப்படின்னு. ஆமா, அதுக்கான முயற்சிகள்ல தான் வந்து தம்பி இறங்கியிருக்க மாதிரி இருக்கு, அவரோட இயக்கத்தை வச்சு வந்துட்டு இருக்காரு, அதை நான் வரவேற்கிறேன், அவர் நிச்சயம் வரணும், ஏன்னா இந்த கட்சி விட்டா அந்த கட்சி, அந்த கட்சி விட்டா இந்த கட்சின்னு தான் தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்கு, ஏன் நான் என்னால தனியாளா சண்டை செய்ய முடியல, அதனால தம்பியும் வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அப்புறம் கேக்குறாங்க, விஜய் வந்தா ஆதரிப்பீங்களா அப்படின்ட்டு. நான் யாரையும் ஆதரிக்க மாட்டேன், தம்பி தான் என்னையும் ஆதரிக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். நான் வேற தம்பிங்கிற தலைப்புல படம்லாம் வேற எடுத்திருக்கேன். என்னோட தம்பிமார்களையும் தம்பி தம்பின்னு தான் வந்து கூப்பிடுறேன். விஜய் எனக்கு ஒரு தம்பிமார் தான், இதெல்லாம் போதும் விஜய் எனக்கு ஆதரிக்கிறதுக்கு
ஆமா, அதனால வர பல இடங்கள்ல விஜயை பத்தி தம்பின்னு பேசியிருக்காரு, இன்னைக்கும் பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு.
ம்.
அநேகமா ஜில்லா படத்துல விஜயும் வந்து மோகன்லாலும் வருவார்ல, அந்த மாதிரி
ம். அது மாதிரி இப்படி இடிச்சுக்கிட்டு வருவாங்களா? இப்படி இடிச்சுக்கிட்டு வருவாங்களா?
பாட்டு ஒன்று பாட போறேன் தாத்தா.
அப்படி அப்படி தப்பு.
சாரி தா, லிரிக்ஸ் தப்பு.
ஓகே, அதனால என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அவர் வருவாரான்னு தெரியல, இவர் அவர் ஆதரிப்பாராங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
வருண், இப்ப நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன், யாரை பத்தி பேச போறேன்னு முடிஞ்சா கண்டுபிடி.
ம். ம். ஓகே.
எப்பயும் நான் மேல பார்த்து தான் பேசுவேன், அப்படி நான் கீழே பார்த்தேன்னா வேர்டில் விளையாடுறேன்னு அர்த்தம், அப்படி நான் நேரா பார்த்தேன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்க்கறேன்னு அர்த்தம்.
ம். நான் யார்?
யார் இந்த அரசியல்வாதி?
யார் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவர் தான். அவருக்கு வந்து நேத்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
உங்க ஊருக்காரர் தான்ப்பா, அதை பெருமையா சொல்லு.
ஆமா, அது பெருமையாவா சொல்ற விஷயமா அதெல்லாம்?
அவர் எங்க ஊருக்கு பாருங்களேன் நின்ன வேட்பாளர்களே சரி விடுங்க, அதெல்லாம் ஒரு கதை.
ஆமா, ஒரு பக்கம் எச் ராஜா, என்னப்பா காரைக்குடி ஒன்னும் இல்ல போல இருக்கு, சரி விடு.
இன்னொரு பக்கம் இவரு, இன்னொரு பக்கம் சிவகங்கை தொகுதி, சிவகங்கை தொ- ஆமா வேணாம், அது பெரிய சண்டையா போயிடும்.
கரூர் கெத்தா இருக்கு, சரி க-, ஊர் பஞ்சாயத்து வேணாம். ஆ.
சிவகங்கை தொகுதி எம்பி கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, அவருக்கு மேல வந்து ஏற்கனவே அந்த ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்கு வந்து அமலாக்கத்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுல நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பதினோரு கோடி மதிப்பிலான சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காங்க. அதுலயும் கர்நாடகால வந்து கூர்க் பகுதியில உள்ள ஒரு அசையா சொத்தையும் முடக்கியிருக்காங்க.
ம்.
இது முடக்குனதுக்கு அப்புறமாவது அந்த வேர்டில் விளையாடுறதை விடுவாருன்னு பார்த்தா இன்னைக்கும் விளையாடி இருக்காரு.
ம். விளையாடி இருக்காரு,
விளையாடி அந்த இதை ரீட்வீட் வேற அவரே பண்ணிக்கிறாரு.
படிக்கிறாரு.
ஆனா
ஆக்சுவலி நீங்க என்ன தெரியுமா, வேர்டில் வேர்டு தம்பு.
ஆ. ஓ
நானும் விளையாட்டேன் இன்னைக்கு, அதே நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
சூப்பர், முடக்கிட்டாங்க சொத்தை.
ஆனா அந்த ராகுல் காந்தி தான் இப்ப விளையாடினாரு, வேர்டு வேர்டில் விளையாடினாரு, விளையாடிட்டு அதோட விட்டுட்டாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா சில பேருக்கு விளக்கம்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த இவரை டேக் பண்ணி பதினோரு கோடி அப்படின்னு சொல்லி பிஜேபியில இருந்தா போடுவாங்கல்ல, அதுக்கு விளக்கம்லாம் வேற கொடுத்துட்டு இருந்தாரு ட்விட்டர்ல.
ம்.
ஆனா அன்னைக்கு இவ்வளவு கொந்தளிக்கல, இன்னைக்கு கொந்தளிச்சிருக்காரு.
ம்.
தனக்குன்னு வந்தோன்னே கொந்தளிச்சிட்டாரு போல.
தனக்குன்னு வந்தா ரத்தம், ராகுல் காந்திக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆ?
அதுக்கு என்ன சொல்லி என்ன சொல்லி கொந்தளிச்சிருக்காருன்னா, பிஜேபி வந்து கர்நாடகால நீங்க தோக்க போறீங்க, அதனாலதான் என்னையெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஆல்ரெடி இதே வழக்குல அப்பா மகன் ரெண்டு பேருமே சிறைக்கு போயிட்டு தான் வெளியே வந்தாங்க ஜாமீன்ல.
ம்.
இப்ப சொத்துக்கள் வேற முடக்கப்பட்டிருக்கு. சிபிஐ அமலாக்கத்துறையும் கிட்டத்தட்ட விடுற மாதிரி தெரியலன்னு நினைக்கிறேன் இதுல.
ம். அந்த பில்கிஸ் பானு வழக்கு இருக்குல்ல, அதுல வந்து அந்த பதினோரு பேரையும் அஹ், குஜராத் அரசு வந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க, முன்கூட்டியே விடுதலை பண்ணியிருந்தாங்க. இதை எதிர்த்து பில்கிஸ் பானு வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதை தாண்டி நிறைய பொ பொதுநல வழக்குகளும் வந்திருந்தது. இதெல்லாம் சேர்த்து விசாரிச்சுட்டு இருக்கு உச்சநீதிமன்றம்.
ம்.
இதுல நேத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி உச்சநீதி எந்த அடிப்படையில நீங்க வந்து அஹ், அவங்கள விடுவிச்சீங்க அப்படிங்கிறத சொல்லணும். ஒருவேளை நீங்க சொல்லலை அப்படின்னா நாங்களே இதுல முடிவெடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து அவங்க அவர் வந்து ஒரு சாதாரண கொலை பண்ண குற்றவாளி கிடையாது. அந்த பதினோரு பேரும் பாலியல் வன்கொடுமையும் செஞ்சு அதை தாண்டி அவங்க கொலைகளும் நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க கொடும் குற்றவாளிகள். இவங்களை வந்து ரிலீஸ் பண்ணோம்னா இன்னைக்கு பில்கிஸ் பானுக்கு ஏற்பட்டது நாளைக்கு உங்களுக்கோ எனக்கோ கூட ஏற்படலாம், இந்த நாட்டுல யாருக்கு வேணாலும் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி கடுமையா வந்து குஜராத் அரசை நோக்கி கேள்விகளை முன் வச்சிருக்காங்க.
ம்.
குஜராத் அரசு பதில் சொல்லாத பட்சத்துல நாங்களே முடிவெடுப்போம்னு வேற சொல்லியிருக்காங்க.
ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் கேட்டிருக்காங்க.
ம்.
பார்ப்போம் குஜராத் அரசு என்ன பதில் சொல்லுவாங்கன்ட்டு.
ம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் முகுல் ராய் இருக்கார்ல, அதாவது திரிணாமுல் காங்கிரஸோட முக்கிய தலைவரா இருந்தாரு.
ம். ம்.
அவர் தான் வந்து அந்த ஃபவுண்டிங் கட்சி ஆரம்பிக்கும் போதுல இருந்து மம்தா கூட இருக்காரு. மம்தாக்கு அடுத்து அந்த கட்சியில பெரிய தலைவரா இருந்தாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் பாஜக பக்கம் வந்துட்டாரு. எனக்கு அந்த கட்சியில சில நெருக்கடிகள் இருக்கு திரிணாமுல் காங்கிரஸ்லன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல அவரை வந்து தேசிய துணைத் தலைவர் ஆக்குனாங்க பாஜகல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மேற்கு வங்கத்துல சீட்டு கொடுத்தாங்க, ஜெயிச்சாரு, எம்எல்ஏ ஆனாரு.
ம்.
அதுக்கப்புறம் திரும்ப அந்த தேர்தலுக்கு அப்புறம் திரும்ப திரிணாமுல் பக்கம் மம்தா கிட்ட வந்தாரு. வந்து நான் உங்களோட சேர்ந்து பயணிக்க விரும்புறேன்லாம் சொன்னாரு.
ம்.
இப்போ நேத்து வந்து அவரை காணோம். அவங்க குடும்பத்தாருக்கும் தெரியல எங்க போயிருக்காருன்னு, அங்க கட்சியினருக்கும் தெரியல.
ம்.
திடீர்னு பார்த்தா டெல்லியில இருக்காரு. டெல்லியில இருந்து இன்னைக்கு வந்து நான் டெல்லியில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்பவும் பாஜக எம்எல்ஏ தான், நான் எப்பவும் வந்து பாஜக கூட நிற்பேன், இனிமே திருவண்ணாமலை பக்கமே போக மாட்டேன், அமித்ஷாவையும் ஜே பி நட்டாவையும் பார்த்து பேச போறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இது மேற்கு வங்க அரசியல்ல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன இந்த பக்கம் வந்தாரு, திரும்ப அந்த பக்கம் போயிருக்காரு அப்படின்ட்டு.
ம். அரசியல்வாதிகள் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு, குடிகாரம் பேச்சு தான் பொழுது பொழுது விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப அரசியல்வாதிகள் பேச்சு வந்து அப்படிதான் வந்து இருக்கு.
அதான். ஆமா, இருக்கின்ற மேடையிலேயே அப்படி மாதிரில வடிவேலு அந்த மாதிரி பண்ணியிருக்காரு அவரு.
ஆமா, இன்னொரு பிரச்சனை, சர்வதேச பிரச்சனை, அந்த சூடான் நாட்டுல நடக்கிற அந்த உள்நாட்டு கலவரம்ங்கிறது.
ம். ம்.
அது இந்தியாவை சேர்ந்தவங்க மூணாயிரம் பேர் மாட்டிக்கிட்டாங்களாம். இப்ப மத்திய அரசு வந்து மீட்கிறதுக்கான முயற்சியில இருந்து இருக்காங்க.
ம்.
அங்க இருக்கிற இந்திய தூதரகமும் அதுக்கான நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, மூவாயிரம் பேரை நாங்க மீட்பு பணியில இறங்கியிருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அந்த துணை ராணுவமும் ராணுவமும் அடிச்சுக்கிறத நிறுத்தலை. எங்களுக்கு தான் அதிகாரம், யார் அதிகார போட்டியில தான் ரெண்டு பேருக்கும் சண்டை. அவங்க ரெண்டு பேரும் நிறுத்தவே இல்லை. அதுல நிறைய பேர், அதாவது நேத்தே சொல்லியிருந்தோம் இருநூறு பேர்னு, இப்ப கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்களாம்.
ம்.
இதை வச்சு இந்தியாலையும் ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. என்னன்னா, சித்தராமையா இருக்கார்ல, கர்நாடகாவோட முன்னாள் முதல்வர், அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை டேக் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு.
ம்.
அதாவது சூடான்ல வந்து முப்பத்தோரு பழங்குடி இனத்தை சேர்ந்த கர்நாடக மக்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நீங்க மீட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உதவி கேட்கிற மாதிரி போட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கு ஜெய்சங்கர் வந்து பதில் சொல்லியிருந்தாரு, நீங்க கேட்கிற அந்த கோரிக்கையை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, ஏன்னா அதுல பல உயிர்கள் ஆபத்துல இருக்கு, நீங்க அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு கீழே நிறைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க வந்து உதவி தானே கேட்டாரு, இதுல என்ன அரசியல், கர்நாடக தலைவர் கர்நாடக மக்களுக்காக கேட்கிறாரு அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப சித்தராமையாவே அதுக்கு ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காரு, நீங்க வந்து பயமா இருக்கிறதுல ரொம்ப பிஸியா இருக்கீங்க, அதனால வந்து எனக்கு இந்த கோரிக்கையை யார்கிட்ட கேட்கணும்னு சொல்லுங்க, நீங்க தான் வெளியுறவுத்துறை அமைச்சருங்கிறதுனால உங்கள்கிட்ட கேட்டேன், இப்ப நீங்க வேற யார்கிட்டயா கேட்கணும்னாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கேட்டிருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி பிஜேபி இருக்கவங்க காங்கிரஸ் எது கேட்டாலுமே அது வந்து அரசியல் நடவடிக்கையா தான் வந்து பாக்குறாங்க.
ம். பாக்குறாங்க.
அதுதான் இங்க வந்து சிக்கல்.
மத்திய பிரதேச மாநிலத்துல சிங்பூர் அந்த பகுதியில வந்து இரண்டு சரக்கு ரயில்கள் வந்து இன்று காலை நேருக்கு நேர் வந்து மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுல ரயில் பெட்டிகள் வந்து தடம் புரண்டுருச்சு, தீ பத்தியும் எரிஞ்சிருக்கு. இதுல ஏழு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. இதுவரையும் எந்த உயிரிழப்பும் இல்லை, இனிமேயும் இருக்கக்கூடாது.
ஆனா எப்படி நேருக்கு நேர் மோதும்? அப்ப அலட்சியம் தானே காரணம்.
ம் ஏதோ கண்டிப்பா.
விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பாதிக்கப்பட்டவங்க சீக்கிரம் மீண்டு வரணும். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் தமிழ்நாட்டின் அரசியல் வலிமையாக இருக்கும். வலிமையாக இருக்கும்னா விஜய் அஜித் தானது. சரி, ஓகே.
ஆமா.
விஜய் கட்சி தொடங்கி என்னை ஆதரிக்கட்டும் சீமான் பேட்டி.
விஜய் ஃபேன்ஸ் அண்ணே தேவையில்லாம சிறுத்தையை சுரண்டி பார்க்காதீங்க அப்படின்றாங்க.
வெயில் கால கொடுமைகள். யாருப்பா நீ, என்ன வேணும் உனக்கு?
நான் தாமா உன் பையன், புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் பைக்ல போயிட்டு வந்தேன்.
எனது சொத்துக்களை அண்ணாமலையே விற்று தரட்டும், அன்பில் மகேஷ் கிண்டல்.
நான் தலைவரா இல்ல ரியல் எஸ்டேட் புரோக்கரா? பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சிக்கு மாறிய கர்நாடக முன்னாள் முதல்வர் ஜெகதீஷ் ஷெட்டருக்கு காங்கிரஸ் சார்பில் போட்டியிட சீட்டு வழங்கப்பட்டுள்ளது செய்தி.
ஆஃப்டர் காங்கிரஸ் விக்டரி பிஜேபி வந்து நல்ல டேப்லெட், அந்த இளநீ உருவாவாப்புல உருவாப்புல இல்ல செந்தில் அந்த மாதிரி இருக்குல்ல.
இன்னொரு பக்கம் உருவிட்டு இருக்காங்க பிஜேபி. ஆமா, அதை போட்டிருக்காங்க.
இதோ வந்துட்டேன்.
ப்ரோ, இன்னைக்கு என் கோரிக்கையை நீங்க மீறிட்டீங்க. ஒரு இடத்துல அவர் பேரை சொல்லிட்டீங்க.
வாய்ப்பு இல்லப்பா, உன் கோரிக்கையை மீறக்கூடாதான் நானும் நினைச்சேன்.
ம்,
ஐயா ஐயா நீ கேட்டிருந்த.
அதான் என்னங்கய்யா நீங்க மீறிட்டீங்களையா? சரி, யாரை பத்தி பேச
பட் அவரை பத்தி சொல்லலை இல்லப்பா, அவரை பத்தி இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறதானப்பா நான் சொன்னேன்.
சொன்னீங்க, இருந்தாலும் அவர் பேரை சொல்லிட்டீங்க. அது யாருன்னு மக்கள் கமெண்ட்ஸ்ல போடுவாங்கல்ல.
ஓகே, எதிர்பார்க்கலாம் நம்ம.
ஓகே.
சரி, யாருக்கு விருதுன்னா சீமானுக்கும் விஜய்க்கும்.
ஓஹோ.
தம்பி தம்பி அப்படின்னு தம்பி ராமையா சொல்லுவாப்புல இல்ல, அதுலயும் தம்பி இருக்கு, தம்பி ராமையா தம்பி இருக்கு, எத்தனை தம்பி தான் இருக்கு, நீயும் அன்பு தம்பி எனக்கு.
ம், ஆமா, தம்பி தம்பி. ஆமா. ஆ, ஆமா.
ஓகே, தம்பி தம்பி விருது கொடுத்துடலாம் சீமானுக்கும் விஜய்க்கும்.
அதனால ஓ, தம்பி டூவா? ஏற்கனவே ஒன்னு எடுத்துட்டாரு. சரி பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஓகே, நன்றி.
வணக்கம்.